ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து கோட்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க, கத்திரிக்காய் கோட்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. சிம்பிளான முறையில் இந்த குழம்பு ரெசிபி எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் சிம்பிளாக போகிற வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் கத்திரிக்காய் எடுத்து நல்லா வந்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேங்க. அப்போ தான் கருத்து வராமல் இருக்கும். உங்கள்கிட்ட எந்த கத்திரிக்காய் இருக்கோ அந்த கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நான் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணிட்டு. இப்போ வந்து ஆறு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால வந்து ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய் உங்கள் சுவைக்கு ஏற்ப வந்து மாற்றிக்கங்க. நான் வந்து பதினஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு வாசனைக்காக வந்து கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது போல் சேர்க்கும் போது குழம்பு அதிகமான குவான்டிட்டியும் வரும், டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பு சேர்த்து ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட சொல்லலாம். டக்குன்னு குழம்பு இல்லைன்னா இந்த போல் நீங்கள் செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். ஈஸியாக செய்யறதுக்காக நான் குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா பொருளுமே அப்படியே வந்து டைரெக்டாக சேர்த்துக்குங்க. இந்த கொத்தமல்லி அப்படியே சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு வந்து நல்லா அலசிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஓரளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இந்த கத்திரிக்காய் இந்த மசாலாலாம் நல்லா முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, மூணு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்ப இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அதிகமான உப்பு சேர்த்துட்டீங்களா சாப்பிட முடியாம போவோம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு நீங்க மண் சட்டியில கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நல்லா நான் ஆற விட்டு இருக்கேன். இப்போ நம்ம மிக்சி ஜார்ல போட்டு பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு எடுத்தீங்களான்னா கொர கொரப்பா தான் இருக்கணும். ரொம்ப நைஸான பதத்துக்கு வரக்கூடாது. நான் எப்படி அரைச்சி எடுத்துட்டு வரேன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இது போல கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். இப்ப நம்ம வடிகட்டின தண்ணிலேயே வந்து சேர்த்துக்கலாங்க. குறைவான அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்த்துறதுனால இந்த தண்ணி வந்து கரெக்டா இருக்கும். பாருங்க, நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இந்த பக்குவத்துக்கு இருந்தாதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காய வடகம், கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வந்து பொரிய வச்சிருக்கோங்க. இது கூடவே லாஸ்டா ஃபைனலா கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.